ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 24, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வெளிப்படையாக தோன்றுபவைகளில் இருந்து உண்மையானதை பிரித்தெடுக்க வேண்டும். செயல்பாடுகளின் உள்ளே சென்று அதன் நோக்கத்தையும் அர்த்தத்தையும் தேட வேண்டும். உங்கள் ஆன்ம உண்மையை பற்றி எப்போதும் சிந்தித்திருங்கள். நீங்கள் தூய்மையானவர்கள், அழிவில்லாதவர்கள், வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளால் பாதிக்கப்படாதவர்கள். நீங்களே உண்மையான, நித்தியமான, மாற்றத்திற்கு உட்படாத, மேலும் இவை அனைத்தையும் உள்ளடக்கிய வஸ்துவாகிய பிரம்மன். வெறும் 5 நிமிட தேடலின் மூலம் நீங்கள் உடலோ புலன்களோ அல்ல என்பதையும், மனமோ புத்தியோ அல்ல, பெயரோ வடிவமோ அல்ல, நீங்கள் ஆத்மாவே, அதாவது பலவாறாக தோற்றமளிக்கும் அனைத்திலும் இருக்கும் அதே ஆத்மாதான் என்பதையும் அது நம்ப வைத்துவிடும். இந்த உண்மையினை அறிந்தவுடனேயே நீங்கள் அதை விடாது பிடித்து கொள்ளுங்கள். அதை நழுவ அனுமதிக்காதீர்கள். அதை உங்கள் நிரந்தர உடைமையாக்கிக் கொள்ளுங்கள். இந்த விவேகம் மற்றும் வைராக்கியம் ஆகியவற்றை பெறுவதற்கான முதல் படியாக இறைவனின் நாமத்தின் மூலம் கடவுளை இடைவிடாது நினைவு கூறும் முறையான நாமஸ்மரணையுள் நுழையுங்கள். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 30, 1965. நாமஸ்மரணை என்பது சமயம், ஜாதி, பாலினம், வயது, பொருளாதாரம் மற்றும் சமூக அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் எல்லா நேரங்களிலும் இடங்களிலும் அனைவரும் கடைபிடிப்பதற்கான ஒரு பயிற்சியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.